அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை மறுமையில் பார்ப்பார், நாங்கள் பார்க்கிறதுன்றது எங்களது கொள்கை. இதில் வந்து முஃதஸிலாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அறிந்து கொள்வார்களே தவிர பார்க்கலாம் மாட்டாங்க. அதே போல் அஷ்அரியாக்கள் சொல்கிறாங்க என்னன்னு சொன்னால், அவர்களை உள்ளத்தால் என்ன செய்வாங்க, அல்லாஹு தாலாவை பார்ப்பார்கள் அஷ்அரியாக்கள் சொல்கிறாங்க. முஃதஸிலாக்கள் என்ன சொல்கிறாங்க, வெறுமனே அறிவு, உள்ளத்தில் அறிவு மட்டும்தான், இறைவனை பற்றி முழுமையான ஒரு ஞானம் அந்த இடத்துல தோன்றும் என்ற அமைப்பில் சொல்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அல்லாஹு தாலாவை பார்ப்பார்கள், உள்ளத்தால பார்ப்பார்கள், அதனால தான் நம்ம புறக்கண்ணால பார்ப்போம்னு சொல்கிறோம். அதில் ஒரு மசாயிலாக இவர் என்ன போட்டிருக்கார் என்று சொன்னால், அல்லாஹு தாலா நம்ம எங்கே பார்ப்போம் மறுமை நாள்ல, அப்படி ஒரு அழகான ஒரு இது போட்டு, ஹல்ல யுரல்லாஹு ஃபில் மஹ்ஷர், மஹ்ஷர்ல பார்ப்போமா? மஹ்ஷர்னா என்ன? விசாரணை நடக்கப்படுகின்ற நாள், எழுப்பப்பட்டு விசாரணை நடக்கப்படுகின்ற நாள், அந்த இடத்துல பார்ப்போமா? விசாரணை எல்லாம் முடிஞ்சு சொர்க்கத்துக்கு போனால் பார்ப்போமா? இது ஒரு முக்கியமான ஒரு அம்சம். அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், அதாவது இஜ்மா உல் முஸ்லிமின், முஸ்லிம் சமுதாயத்துடைய ஏகோபித்த முடிவை நம்ம என்ன, அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துடைய ஏகோபித்த முடிவை என்ன பார்க்குறோம்னா, முஃமின்கள் விசாரணை நேரத்திலும் பார்ப்பார்கள், விசாரணை முடிந்த பின்னால் சொர்க்கத்திலும் என்ன செய்வாங்க, மூமின்கள் பார்ப்பார்கள். விசாரணை நேரத்திலும் பார்ப்பார்கள், விசாரணை முடிந்த பின்னால் சொர்க்கத்திலும் என்ன செய்வார்கள், பார்ப்பார்கள். அல்லாஹ் தாலா அவர்களை விட்டு என்றைக்கும் என்ன செய்ய மாட்டான், அதுக்கு பின்னால மறைய மாட்டான். ஆனா கருத்து முரண்பாடு எதுல வருது என்று சொன்னால், விசாரணை நேரத்தில் காஃபிர்கள் மூமின்கள் எல்லோரும் பார்ப்பார்களா? மூமின்கள் பார்ப்பார்கள், ஓகே. அவர்களோடு சேர்ந்து காஃபிர்கள், நயவஞ்சகர்கள், முனாஃபிக்குகள், மூமின்களோட பட்டியல் இருப்பாங்களே, அவர்களும் என்ன செய்வார்களா, அல்லாஹ்வை பார்ப்பார்களா? அல்லது பார்க்காம விசாரணை நடக்குமா? பார்க்காம விசாரணை நடந்தா அது இன்னொரு அதாபு, அது இன்னொரு தண்டனை. பார்க்காம விசாரணை நடக்குமா? மூமின்களுக்கு பார்த்து விசாரணை நடக்கும், மற்றவர்களுக்கும் பார்த்து தான் நடக்குமா, பார்க்காம நடக்குமா? இது ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் அந்த விசாரணை நேரத்தில் எல்லாரும் அல்லாஹ் என்ன செய்வார்கள், பார்ப்பார்கள். அதுக்கு பின்னால் என்ன செஞ்சிருவான் அல்லாஹு தாலா, காபிர்களை விட்டு அல்லாஹு தாலா, அதாவது அதுக்கு பின்னால் அல்லாஹு தாலா தென்பட மாட்டான், மூமின்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் என்ன செய்வான், அதுக்கு பின்னால் தென்படுவான்றாங்க. இது ஒரு கருத்து. மஹ்ஷர்ல எல்லோரும் பார்ப்பார்கள்ன்றது, அதுக்கு பின்னால மூமின்களை விட்டு அல்லாஹ் மறைஞ்சிருவான்றது. இரண்டாவது, மூமின்கள் மட்டும்தான் மஹ்ஷர்ல என்ன செய்வாங்க, பார்ப்பாங்க, வேற யாருமே பார்க்க மாட்டாங்கன்னு கருத்து. மூன்றாவது, மூமின்களும் முனாஃபிக்களும் பார்ப்பாங்க, காபிர்கள் அல்ல, மூமின்களும் மூமின்களாக இந்த உலகத்தில் கருதப்பட்டவங்களா இருந்தாங்களே, ஆனா அவங்க நயவஞ்சகர்கள், உண்மையிலே நயவஞ்சகர்கள், அவர்களும் என்ன செய்வார்கள், பார்ப்பார்கள். பின்னர் அல்லாஹு தாலா என்ன செய்வான், அவர்களை விட்டு, அதாவது அல்லாஹு தாலா அவர்களை விட்டு என்ன செஞ்சிருவான், ஒதுங்கிடுவான். மூமின்கள் மட்டும் அப்புறம் தொடர்ந்து என்ன செய்வார்கள், பார்ப்பார்கள். இவர் எதை இதில் தர்ஜீஹ் பண்றாரு, சரியான நிலைப்பாடு பண்றாருன்னு ஒரு ஹதீஸை வச்சு, முனாஃபிக்கள் மூமின்கள் இவர்கள் எல்லோரும் அல்லாஹ்வை விசாரணை இடத்துல என்ன செய்வார்கள், அல்லாஹ்வை பார்ப்பார்கள். காபிர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, என்றைக்கும் பார்க்க மாட்டார்கள் அப்படின்றார். குர்ஆன் அல்லாஹ் தாலா சொல்றான், கல்லா இன்னஹும் அர் ரப்பிஹிம் யௌம இதன் லமஹ்ஜூபூன். நாளைய தினம் அவர்கள் இறைவனை விட்டும் தடுக்கப்படுவார்கள். மஹ்ஜூபுன், ஹிஜாப் போடப்படுவார்கள் அர்த்தம்னா ஹிஜாப், இறைவனுக்கும் அவனுக்கு இடையில ஒரு திரை இருக்கும், பார்க்கவே முடியாது. எனவே அது காவிர்களுக்கான ஒரு செய்தி, என்றைக்கும் பார்க்க முடியாது, என்றைக்கும் பார்க்க முடியாது என்று அல்லாஹ் தாலா என்ன செய்யறான் குர்ஆன்ல சொல்லிட்டான். முனாஃபிக்குகள் வந்து பார்ப்பார்கள் மஹ்ஷர்ல என்றதுக்கு ஹதீஸ் வருது. மஹ்ஷர்ல பார்ப்பார்கள்ன்றதுக்கு ஹதீஸ் வருது. எப்படி என்று சொன்னால், இந்த ஹதீஸ் வந்து புகாரியில தௌஹீத் என்ற பாடத்தில் 7439வது இலக்கம், 7439வது இலக்கத்தில் இந்த ஹதீஸ் வருகிறது. புகாரில கிதாபு தௌஹீத். என்ன வருதுன்னு சொன்னா, ஃபயஅதீஹிமுல் ஜப்பாரு ஃபீ சூரத்தின் கைரி சூரத்திஹி அல்லதி ரஅவுஹு ஃபீஹா அவ்வல மர்ரா. அதாவது முதலாவது என்ன செய்வான்னு சொன்னா, அல்லாஹு தாலா விசாரணை நாள்ல முனாஃபிக்குகள், இப்போ அல்லாஹு தாலா சொன்னா அவங்கவங்க வணங்கினதை அவங்கவங்க பின்கால ஓடிடுவாங்க. சிலை வணங்கினோம் சிலைக்கு பின்கால, யார் யார் வணங்கினாங்களோ அவங்களுக்கு பின்கால என்னது அவங்க போயிடுவாங்க. நிற்கிறவங்க யாருண்டா முனாஃபிக்குகள் யாரை வணங்கினது? அல்லாஹ் தானே. ஆனா உள்ளத்துல இல்லை, அவர்களும் மூமின்களும் நின்று கொண்டிருப்பாங்க. அப்ப அல்லாஹு தாலா வேறொரு உருவத்தில் வருவான்னு வருது புகாரில. எப்படி வருது சஹீஹ் புகாரில? வேறொரு உருவத்தில் வருவான். அல்லாஹு தாலாக்கு எந்த உருவத்தில் என்ன செய்யலாம் வரலாம். வேறொரு உருவத்தில் வருவான்னு சொன்னா படைப்பு உருவத்தில் வருவான்னு நினைச்சிடக்கூடாது. அல்லாஹு தாலா ஒரு பிரத்தியமான உருவத்தில் என்ன செய்வான் வருவான். வந்தால் நான் தான் உங்களோட ரப்புன்னு அல்லாஹு தாலா சொல்லுவான். அப்ப அங்குள்ள மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ எங்களது ரப்பு அல்லன்னுவாங்க, நீ எங்களது ரப்பு அல்லன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பின்னால் அல்லாஹ் தஆலா ஃபயதீஹிமுல் ஜப்பாரு ஃபீ சூரத்தின் கைரி சூரத்திஹி அல்லதி ரஅவுஹு ஃபீஹா அவ்வல மர்ரா. மறுபடி முதல் சூரத்துல எப்படி அவங்க கண்டாங்களோ அந்த சூரத்துல இல்லாம வேறு, அதாவது கண்ட சூரத்துல வேறொரு வடிவத்தில் அல்லாஹ் என்ன செய்வான் வருவான். ஃபர்ஸ்ட் கண்டாங்களே அதுல இல்லாம வேறொரு வடிவத்தில் வருவான். ஃபயகூலு அன ரப்புக்கும், நான் தான் உங்களது இறைவன் என்ன செய்வான் அல்லாஹ் தஆலா சொல்லுவான். ஃபயகூலுன அன்த ரப்புனா, அவங்க சொல்லுவாங்க நீ தான் எங்கட அல்லாஹ் அப்படின்னு சொல்லுவார்கள். அப்படின்னா என்ன, இப்போ வந்து குர்ஆன் சுன்னால வந்த சூரத்துல அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான் வந்திக்கிறான்னு அர்த்தம். குர்ஆனிலும் சுன்னாவிலும் வந்த சூரத்துல அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான் வந்து அல்லாஹு தாலாவை பத்தி குர்ஆன்லயும் சுன்னாலும் ஒரு முறை வந்திருக்குது. அது எப்படியும் நம்ம கற்பனை பண்ண இயலாது. மறுமையில இறைவன் வருகிற நேரத்தில் அந்த சூரத் அப்படியே என்ன செய்யும், அந்த இடத்துல இறைவனுக்கு அது பொருந்தும். அப்ப இறைவன் அந்த வடிவத்துல வருவான். அந்த வடிவத்துல வந்த நேரத்தில் நாங்க என்ன சொல்லுவோம்னா, அதாவது நீ தான் எங்கட ரப்பு என்று சொல்லுவோம். அப்ப உண்மையிலே அல்லாஹு தாலா என்னது அந்த அந்த ரப்பு எப்படி இருப்பானோ அப்படி என்ன செய்வான் அந்த இடத்துல வருவான். அப்ப அந்த நேரத்தில் ஃபலா யுகல்லிமுஹு இல்லல் அன்பியா, நபிமார்கள் மட்டும்தான் என்ன செய்வாங்க இறைவனோடு பேசுவார்கள். ஃபயகூலு ஹல் பைனக்கும் வ பைனஹு ஆயத்துன் தஅரிஃபூன. அப்ப அல்லாஹ் கேட்பான் அந்த நபிமார்கள்ட்ட, உங்களுக்கு இறைவனுக்கு இடையில ஏதாவது அடையாளம் இருக்குதா நீங்க இறைவனை கண்டுகொள்றதுக்கு? ஏதாவது இப்ப நீங்க இறைவன் சொல்றீங்க, இறைவன் என்பதற்கான ஏதாவது அடையாளம் இந்த இடத்துல என்ன அப்படின்னு சொல்லி, ஃபயகூலூன அஸ்ஸாக், அவர்கள் சொல்லுவார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிக்கிறான், யௌம யுக்ஷஃபு அன்சாக், கெண்டை காலை விட்டு ஆடை அகற்றப்படும். கெண்டை காலை விட்டு எல்லோரும் வந்து சுஜூது செய்வதற்காக ஆடை என்ன செய்யும்? அகற்றப்படும் என்கின்ற குர்ஆன் வசனம் வருது. யௌம சூரத்துல் கியாமால யௌம யுக்ஷஃபு அன் சாக்கி வ யுதவுன இலா சுஜூதி வ இல்ல வேறொரு சூறால யௌம யுக்ஷஃபு அன் சாக்கி வ யுதவுன இலா சூரத்துல் கலம்ல, அதாவது இந்த கெண்டை காலை விட்டு விலக்கப்படும் சுஜூது செய்வதற்காக, கெண்டை காலை விட்டு விலக்கப்படும் சுஜூது செய்வதற்காக. இதான் நேரடி வசனம், ஆடை என்ற வார்த்தை வரல. யௌம யுக்ஷஃபு அன் சாக், அதாவது சாக் வந்து அந்த இடத்துல இறைவனுடைய கெண்டை பகுதி எனக்கு தெரியும், சுஜூது செய்வதற்கு. கெண்டை பகுதின்னு நம்ம எந்த கற்பனைக்குள்ளும் போயிடக்கூடாது. கெண்டைனா கெண்டை. எல்லோரும் போய் என்ன செய்வாங்க அந்த டைம்ல? ஃபயஸ்ஜுது லஹு குல்லு முஃமின், அல்லாஹு தாலா அப்படி என்ன செய்வான், அந்த கெண்டை வழங்குற அளவுக்கு அல்லாஹு தாலா காட்டுவான். எல்லாரும் வந்து என்ன செய்வாங்க, எல்லா முஃமின்களும் சுஜூது செய்வார்கள். வயப்கா மன் கான யஸ்ஜுது லில்லாஹி ரியாஅன் வ சும்ஆ, யாரெல்லாம் உலகத்துல முகஸ்துதிக்காகவும் மற்றவனுக்காகவும் சுஜூது செய்து கொண்டிருந்தார்களோ அவர்களால சுஜூது செய்ய முடியாது. அவர்களும் சுஜூது செய்ய ட்ரை பண்ணுவாங்க. ஃபயத்ஹபு கைமா யஸ்ஜுத், அவர்களும் சுஜூத் செய்ய போவாங்க. ஃபயஊது தஹ்ருஹு தபகன் வாஹிதா, இப்படி குனிய முடியாத அளவுல நேர் முதுகா என்ன செஞ்சிடும், அவங்களுடைய முதுகு மாறிவிட்டு. முனாஃபிக்களுக்குரிய அடையாளம் அதுதான், முனாஃபிக்களுடைய அடையாளம் அதுதான். எனவே இறைவன் அடையாளம் கண்டு கொள்றதுக்கும் இந்த சம்பவத்தை என்ன செய்வார்கள் அவர்கள் ஒரு நிகழ்வாக சொல்வார்கள். ஒவ்வொரு முஃமினும் சுஜூத் செய்வார்கள். இந்த ஹதீஸை வச்சு அவர் என்ன சொல்றாருன்னா, மூமின்கள் அல்லாஹ்வை என்ன செய்றாங்க பார்க்கிறது போல முனாஃபிக்கள் என்ன செய்வாங்க, அல்லாஹ்வை பார்ப்பார்கள் அப்படின்னு செய்தி சொல்றாங்க. ஆனா இந்த செய்தி நாங்க வந்து இந்த செய்தி எப்படி புரிஞ்சு கொள்றோம்? இதுல வந்து கெண்டை என்று வருது, கெண்டை அப்படின்ற வார்த்தை வருது. அடுத்தது ஒரு இறைவன் ஒரு சூரத்துல வந்துட்டு வேறொரு சூரத்துல வாராண்ட செய்தி வருது. இந்த செய்தியை நாங்க ஏற்றுக்கொள்றதுக்கான காரணம் சஹீஹான அறிவிப்பாளர் வரிசையோடு இந்த செய்தி என்ன செஞ்சுக்குது வந்திருக்கு, ஆதாரபூர்வமான கிரந்தத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அஹ்லு சுன்னாவுடைய அறிஞர்கள்ல பல அறிஞர்கள் இந்த சப்ஜெக்ட் என்ன செஞ்சுக்கிறாங்க, எடுத்து சொல்லிக்கிறாங்க. இதான் எங்களுடைய ஈமானுக்கான காரணம். எங்களுக்கும் மற்றவங்கள மாதிரி அக்கல் இருக்குது, எங்களுக்கும் மற்றவங்கள மாதிரி மூளை இருக்குது, எங்களுக்கு நினைச்ச மாதிரி எல்லாம் என்ன செய்யலாம், சிந்திக்கலாம். ஆனா எங்களோட சிந்தனைக்கு நாங்கள் ஒரு லாபித்து வச்சுக்கிறோம், ஒரு வரையறை வச்சுக்கிறோம். இது இப்படித்தான் நம்ம என்ன செய்யணும், போகணும் என்று. ஆனா நம்ம இப்படி சொல்ற நேரத்தில் இது யாருக்கு மயிர் சிரிக்கும் தெரியுமா? அதாவது அஷரியா கொள்கை, இந்த மாதிரியான கொள்கையோடு சூஃபித்துவ கொள்கையோடு இருக்கிறவர்களுக்கெல்லாம் என்ன செய்யணும், மயிர் சிரித்த சுபான் அல்லாவுக்கு கெண்டை, அல்லாவுக்கு உருவம், என்ன இது அப்படின்ட்டு. இது வந்து நாம என்னமோ கற்பனை பண்ணி இங்க சொல்ற மாதிரி சஹீஹுல் புகார்ல தான் என்ன செய்யுது இந்த சம்பவம் இருக்குது. அல்லாஹ் ஒரு மனித உருவம் மாதிரி என்ன செய்யறாங்க காட்டுறாங்க. நாங்க அப்படி சொல்லவே இல்லை. இறைவனுக்கென்று ஒரு அமைப்பை இறைவன் என்ன செய்யறான் சொல்றான். அந்த அமைப்பு எங்களுக்கு எப்படி என்று தெரியாது. வார்த்தையை நாங்கள் ஏற்றுக்கொள்றோம், வார்த்தை கண்டை தானடா கண்டைன்னு என்ன செய்ய சொல்றோம். அது எப்படி, ஏன், என்ன இது, அதுக்கு உறுப்பு என்ற வார்த்தையை கூட நம்ம சொல்ல மாட்டோம்.
இந்த வார்த்தையை கூட சொல்ல மாட்டோம். உறுப்பு என்ற வார்த்தையை கூட நம்ம என்ன செய்ய மாட்டோம், சொல்ல மாட்டோம். கெண்டை என்று வந்துட்டு கெண்டை, கெண்டை கால் வந்து கெண்டை கால் நம்ம என்ன செஞ்சிருவோம், ஏற்றுக்கொண்டுருவோமே தவிர அது அடுத்த பகுதிக்கு நம்ம என்ன செய்ய மாட்டோம், போக மாட்டோம். எனவே இறைவன் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொள்வதுதான் எங்களுக்கு மிக பொருத்தம். ஏன்னா எங்களுக்கு எந்த தகவலும் தெரியாத ஒரு அம்சம் அவனே சொன்னாலே தவிர, எது இறைவனை பற்றி. அப்ப நம்ம கம்பேர் பண்ணி முடிவெடுக்கிறதுக்கு எதுவுமே என்னது அங்க இல்லை. இறைவன் வந்து எந்த விதமான உதாரணத்துக்கும் அப்பாற்பட்டவன். இந்த செய்தி சஹீஹுல் புகாரில் வருது. அப்ப இந்த செய்தி ஒரு ஆதாரம். மஹ்ஷர்லையும் மூமின்கள் இறைவனை என்ன செய்வார்கள், பார்ப்பார்கள். முனாஃபிக்களும் என்ன செய்வார்கள், பார்ப்பார்கள். காஃபிர்கள் பார்க்க மாட்டார்கள். ஏன்னா குர்ஆன் அல்லாஹ் தஆலா அவர்கள் இறைவனை விட்டு தடுக்கப்படுவார்கள் வருது. அதுக்கு பின்னாலே இறைவன் சும்மா யஹ்தஜு மின்ஹு, அவங்கள விட்டு என்ன செஞ்சிருவான் அல்லாஹ் தஆலா, அதாவது அவங்களுக்கு தென்பட மாட்டான். அதுக்கு பின்னால அது பின்னால மூமின்கள்லாம் சொர்க்கத்துக்கு போன பின்னால மூமின்கள் அல்லாஹ் தஆலா இறைவனை பார்க்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை தொடர்ந்து என்ன செய்வான், கொடுப்பான். அதே ஒரு பெரிய நிஅமத்தாக அவர்கள் என்னது, அதாவது மூமின்களுக்கு அது இருக்கும் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். இது ஒரு பகுதி. அடுத்தது இதுல அதாவது இவர் சொன்ன முக்கியமான விஷயங்கள்ல இது ஒரு பகுதி. அடுத்தது இதுதான் பிரதானமான பகுதி. நான் சொல்ல நினைச்சதுல பிரதானமான பகுதி. இன்னொரு முக்கியமான அம்சம் இது விடுபட்டதுல ஹவுத் சிராத், அதாவது ஹவுத் சிராத்னு சொல்றோமே, ஹவுதுல் கௌசர். அடுத்தது சிராத். ஹவுதுல் கௌசர் எங்களுக்கு தெரியும் சொர்க்கத்துக்கு வெளியே உள்ளது, சொர்க்கத்துக்கு வெளியே உள்ளது. ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரணைக்கு முன்னால் தான் அந்த குடிக்கிற, அதாவது இறைவன் விசாரணைக்கு முன்னால் அந்த குடிக்கிறதுக்காக வேண்டி என்னது அந்த ஹவுதுல வச்சுக்கிறான், ஹவுத் என்றது பகுதியை வச்சுக்கிறான். இந்த ஹவுது வந்து சிராத்துக்கு முந்தியா சிராத்துக்கு பிந்தியா? இந்த மஸ்அலாக்கள் வந்து கேள்வி கேட்கப்பட்டதுனால பதில் சொல்றது. நாங்களாக ஒரு கேள்வி எடுத்துக்க என்னது அப்படி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கேட்குறாங்க, கேட்டு நம்மளுக்கு என்ன விளங்குது, நிச்சயமாக அது சிராத்துக்கு முந்தி ஹவுத். ஏனென்றால் விசாரணையெல்லாம் முடிஞ்ச பிறகுதான் எதை கடக்கிறது, சிராத்தை கடக்கிறது, பாலத்தை கடக்கிறது என்ற பகுதி அடங்கும். எனவே அதுக்கு முன்னால் ஹவுதுல் கௌசர் இருக்கும். அடுத்த சிராத்தை கடந்த பிறகு ரசூலாங்க இதுல யார் சொர்க்கவாதி யார் நரகவாதின்னு தெரியாம என்னது அப்படியெல்லாம் இருந்திக்க மாட்டாங்க. எனவே இது சிராத் என்றது, அதாவது சிராத்துக்கு முந்தித்தான் இந்த ஹவுத் என்றதும் மீசான் என்றதும் எல்லாமே சிராத்துக்கு முந்தியது. நம்ம அந்த நரகத்துடைய அந்த பகுதியை கடத்தல் என்ற பகுதிக்கு முந்தியது தான் இந்த மீசான். ஃபர்ஸ்ட்டுக்கு ஹவுத், இரண்டாவது தான் மீசான் விசாரணை சப்ஜெக்ட். அதுக்கு பின்னால தான் என்ன சிராத் என்ற அந்த தர்த்தீப் என்ன செய்யணும் புரிந்து கொள்ளணும். இது அல்லது கடந்த பகுதியுடைய சில முக்கியமான குறிப்புகள் ஷரஹில் வந்தது. அதான் இந்த இடத்துல என்ன செஞ்சுக்கிறேன் ஞாபகப்படுத்தியிருக்கு.